குடவாசல் அருகே குறுவை சாகுபடி மானியம் வழங்குவதில் அதிகாரிகள் முறைகேட்டில் ஈடுபடுவதாக விவசாயிகள் குற்றம் சாட்டியுள்ளனர். திருவாரூர் மாவட்டம் குடவாசல் அருகேயுள்ள அத்தம்பார் பகுதியில் ஏராளமான விவசாயிகள் நெல் சாகுபடியில் ஈடுபட்டுள்ளனர். எந்திர நடவு செய்தவர்களுக்கு குறுவை சிறப்பு தொகுப்பு திட்டத்தின் கீழ் ஏக்கருக்கு நான்காயிரம் ரூபாய் மானியம் வழங்கப்படும் என தமிழக அரசு அறிவித்திருந்த நிலையில் எந்திர நடவு செய்யாதவர்களுக்கு அதிகாரிகள் போலீஸ் சான்றிதழ் மூலம் மானியம் கிடைக்க வழிவகை செய்துள்ளதாக விவசாயிகள் குற்றம் சாட்டியுள்ளனர். முறைகேட்டில் ஈடுபட்டுள்ள அதிகாரிகள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் அதம்பார் பகுதி விவசாயிகள் புகார் அளித்துள்ளனர்.
விவசாயிகளுக்கு ஆளுக்கு ஒரு ஏக்கரா கொடுத்தா ஒரு பிரச்சனை இருக்காது. ஏஓவும் விஓவையும் இது வந்து எந்த இது வந்தாலுமே அரசுலேருந்து வர்ற இது வந்து எங்களுக்கு அறிவிக்கிறதே கிடையாது. அவங்க வேணுங்கிறவங்களுக்கு செஞ்சிடுறாங்க. ஒரு சர்டிஃபிகேட்டுக்கு ஃபோன் பண்ணால் கூட விஓ வர மாட்டேங்கிறாரு. ஏஓ கூப்பிட்டு இதுமாதிரி வயலில் ஒரு பிரச்சனை, இந்த வயலில் வந்து பாருங்கன்னா ஃபோனே எடுக்க மாட்டேங்கிறாரு மணியன்னு சொல்லிட்டு ஏஓ. விஓ வந்து பிரதீப்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேருமே எங்களுக்கு மாற்றி எங்களுக்கு விவசாயிகளுக்கு நல்ல ஏஓவும் விஓவையும் வழங்கினா எங்களுக்கு விவசாயம் பண்ணலாம்.
இதுபோன்ற முறைகேடுகள் ஏற்படாமல் தடுக்க குறுவை சாகுபடியில் ஈடுபட்ட அனைவருக்கும் அரசு மானியம் வழங்க வேண்டும் என்றும் விவசாயிகள் வலியுறுத்தினர்.